சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பெருமாள் நம்பி சித்தர். அரும்பெரும் மந்திரங்களை, கிரந்தங்களை, சுவடிகள் இவைகளின் துணை இல்லாமல் ஓதிய சித்தர் பெருமான் இவர். கோபுரப்பட்டி ரங்கநாதரின் பரிபூர்ண தரிசனத்தையும் பேரருளையும் பெற்று அங்கேயே ஜீவசமாதி பெற்றவர். அகஸ்தியரிடம் வைணவ சம்பிரதாயங்களை தெளிவரக் கற்று உணர்ந்தவர். நெற்றிக்கு திருமண்ணிடும் நாம இலக்கணங்களை முறைப்பட வகுத்து தந்தவர். பெண்களுக்கு திருநாமம் இடும் முறையை வைகுண்டத்தில் நித்திய சூரிகளிடமிருந்து பெற்று தந்தவர். கோபுரப்பட்டி ஆலய தரிசனத்திற்கு வரும் பக்தர்களுக்கு காலை முதல் மாலை வரை சலிக்காமல் திருநாமமிடும் கைங்கரிய சேவை புரிந்து வந்தவர். ஸ்ரீ சூர்ணம், அதாவது திருச்சூரணம், ஸ்ரீ திருமகள். திருச்சூரணமானது பெருமாளின் திருவடிகளை குறிக்கும். பெண்கள் ஸ்ரீசூரணம் இடும்போது நடுநெற்றியில் சிவப்பு கோடும் அதற்கு கீழே ஒரு சிறு நாமமும் இடுதல் வேண்டும். இது இந்த சித்தர் பெருமான் வைணவர்களுக்கு அருளிய நாமமிடும் இலக்கண முறை. ஒரு நாட்டில் கடும் வறட்சி ஏற்பட்டு வயல்கள் நீரின்றி காய்ந்தபோது பயிர் விளைச்சல் இல்லாமையால் எலிகள் எல்லாம் கோபுரப்பட்டி திருக்கோயில் முழுவதும் நிறைந்துவிட்டன. கோயிலில் படையல், அன்னதானம் என்று இவைகளுக்காக வைத்திருந்த நெல் மூட்டைகளை எலிகள் அழிப்பதாக ஊர் மக்கள் கூறிய புகாரின் பேரில் அதற்கு ஒரு முடிவு காண எலிகளை சொல்ல பல்வேறு யோசனைகள் தெரிவிக்கப்பட்டன. கடைசியில் விவகாரம் சித்தரிடம் வந்து சேர்ந்தது. அனைத்தையும் ஒன்று விடாமல் கேட்ட சித்தர் பெருமான் அமைதியாக துளசி மாலையை கையில் கொண்டு கோயிலுக்குள்ளே தானிய களஞ்சியத்தருகே நின்று கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தபோது என்ன ஆச்சரியம்! எல்லா திசைகளிலிருந்தும் எலிகள் எல்லாம் கோயிலுக்குள் வந்து சேர மக்கள் அது கண்டு அஞ்சி ஓட சித்தர் அவர்களை ஓட வேண்டாம் என்று சைகையால் சொல்லி கொண்டிருக்கையில் அந்த நிகழ்ச்சி நடந்தது.
திடீரென வெள்ளை எலி ஒன்று பிரகாசமான வடிவத்தோடு ராஜகம்பீர தோற்றத்தில் அங்கு வந்து சேர, அது கண்டு அங்கிருந்த அனைத்து எலிகளும் இருபுறமும் அணிவகுத்து வரிசையாக நிற்க, அந்த கம்பீர தோற்றம் கொண்ட வெள்ளை எலியானது ஒரு மனித உருவத்திற்கு வளர்ந்து சித்தரின் அருகே மெல்ல வர, மற்ற எலிகள் யாவும் தலை குனிந்து மரியாதையுடன் கைகூப்பியவாறு அந்த எலியை பின்தொடர்ந்து வந்தன. சித்தரை நெருங்கிய அந்த முதன்மை எலி மிக பணிவுடன் அவர் முன்பாக தன் முன்காலை தூக்கி வணங்கி நின்றது. பெருமாள் நம்பி சித்தர் அந்த எலியை வரவேற்று பெருமாளின் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கூற, வெள்ளை எலி அவர் முன் சென்று நின்றது. அங்கிருந்த மக்கள் எல்லோரும் அடுத்து என்ன நடக்குமோ என்று திகைப்புடனும் ஆச்சரியத்துடனும் வைத்த கண் வாங்காமல் அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்க, பெருமாள் நம்பி சித்தர் அந்த எலியின் நெற்றியில் திருமண் இட்டு தன் கையிலிருந்த துளசி மாலையையும் அதன் கழுத்தில் இட்டார். இது கண்ட அனைத்து எலிகளும் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து சந்தோஷத்தில் மிதந்தன. சற்று நேரம் கழித்து அவைகளின் மகிழ்ச்சி ஆரவாரம் அடங்கியதும் சித்தர் ராஜ எலிக்கு திருமண் இட்டது போல் அங்கிருந்த எல்லா எலிகளுக்கும் வரிசையாக நெற்றில் திருமண் இட்டார். இவரது கரம் பட்டவுடன் எல்லா எலிகளும் ஒளிமயமான வடிவம் கொண்டு விண்ணில் மறைந்தன. சற்று நேரத்தில் அந்த ஆலயத்திற்குள் ஒரு எலி கூட காணப்படவில்லை. வந்தவையெல்லாம் வெறும் எலிகள் அல்ல, அது அந்த அரங்கனின் திருவிளையாடல்தான் என்று அங்கிருந்த பக்தர்கள் அனைவரும் சித்தர் பெருமானை வாயார போற்றி புகழ்ந்தனர். அது மட்டுமல்ல, அங்கே இன்னொரு அதிசயமும் நடந்தது. எலிகளால் சேதமடைந்த எல்லா நெல் மூட்டைகளும் முன்போல் முழு நெல் மூட்டைகளாக ஆலயத்தினுள் இருந்த தானிய களஞ்சியங்கள் யாவும் முழுதாய் நிறைந்து போயின. வாயடைத்து போய் நின்றிருந்த பக்தர்கள் கூட்டத்திடம் இப்பொழுது சித்தர் பெருமான் பேச ஆரம்பித்தார். நீங்கள் நினைப்பது போல் இவை உங்கள் கண்களுக்கு தெரிகின்ற சாதாரண எலிகள். ஆனால் இவைகள் எல்லாம் மற்ற லோகங்களிலிருந்து எம்பெருமானை தரிசிக்க வந்த உத்தமர்கள். இவைகள் உண்ட தானியங்கள் எல்லாம் இறை நெய்வேத்திய பிரசாதமாகி அனைத்தும் அடுத்த விளைச்சல் சாகுபடிக்கு பத்து மடங்காகி உங்களுக்கே திரும்பி வந்து, அதோடு அல்லாமல் நாட்டின் எல்லா ஆலயங்களும் நெற்களஞ்சியங்களும் நிரம்பி வழியும் என்றார்.
அவர் சொல்லியது போலவே அடுத்த சாகுபடியில் அனைத்தும் தீர்க்கமாக நிகழ்ந்தேறிய அவ்வேளையில் பெருமாள் நம்பி சித்தரின் அருள்மொழியான நாராயண நமஸ்துதே என்னும் தெய்வீக ஸ்லோகத்துதியை கோபுரப்பட்டி ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ தர்மநாராயண பெருமாளை தரிசிக்க வருவோர் அனைவரும் உச்சரித்து வணங்க ஆரம்பித்தனர். இவர் ஜீவசமாதி அடைந்தது இந்த கோபுரப்பட்டி திருத்தலம் என்பதால் பக்தர்களின் வருகைக்கேற்ப அங்கே சித்தரின் கருணை வெள்ளம் பரவிக்கொண்டே இருக்கிறது இன்னமும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.